ராமராமா. செவ்வாய்க்கிழமை, அதாவது பௌமவாசரஹ, நவம்பர் நாலாம் தேதி, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாசம் துலா மாசம் பதினெட்டாம் தேதி, சுக்லபக்ஷ சதுர்தசி திதி, ரேவதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி நட்சத்திரம், வஜ்ரயோக கரஜ கரணம். ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை.
ஆகாமாவை என்றால் என்ன? அந்த நாளில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டியவை என்ன?
அதாவது பஞ்சாங்கங்களில் ஆகாமாவை அப்படின்னு ஒரு சொல்லானது குறிப்பிடப்பட்டிருக்கும் சில தினத்தில். அப்படின்னா என்ன ஆகாமாவைனா என்ன? என்னமோ ஒரு புது சொல்லா இருக்கே, கேள்விப்படாத சொல்லாக இருக்கே அப்படின்னா கட்டாயமா இந்த சொல்ல கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. இந்த சொல்லிற்கு சாட்சாத்தா ஒரு அர்த்தத்தையும் குறிப்பிட முடியாது, அகராதியிலே கிடையாது. பின்ன என்னது இது, எதை குறிப்பிடுறது இந்த ஆகாமாவை அப்படின்னா, நான்கு மாசங்களுடைய முதல் எழுத்தை சேர்த்து இந்த சொல்லானது அமைந்துள்ளது. ஆ கா மா வை அப்படின்னு. அதாவது ஆ அப்படின்னா ஆஷாடம், கா அப்படின்னா கார்த்திகம், மா அப்படின்னா மாகம், வை அப்படின்னா வைசாகம். இதுதான் ஆ கா மாவை அப்படின்னு சொல்றது. ஏன் குறிப்பிட்ட தினத்துல போடுறா இதை அப்படின்னா, இந்த ஆஷாட மாச, கார்த்திக மாச, மாக மாச, வைசாக மாசத்துல வரக்கூடியதான பௌர்ணமி திதிக்கு ரொம்ப விசேஷம், புண்ணியத்துவம் ஜாஸ்தி, அதிகமான விசேஷத்தன்மை கொண்டது அந்த பௌர்ணமி திதி. அப்படிங்கிறதுனால அந்த நாள்ல விடியற் காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துண்டு நதிகள்ல, புண்ணிய நதிகள்ல போய் பிராதஸ்நானம் பண்ணினா பல பாபங்கள்லாம் போறது அப்படின்னு சாஸ்திரங்கள் கூறியிருக்கிறதுனால அதை ஞாபகப்படுத்தும் விதமாக இந்த ஆகாமாவை அப்படிங்கிற சொல்லானது பஞ்சாங்கங்கள்ல குறிப்பிடப்படுறது. அதற்கு இதுதான் தாத்பரியம். அந்த ஆகாமாவை நாள்ல விடையர் காலத்தால கட்டாயம் எல்லாரும் ஸ்நானம் பண்ணணும். நதிகள்ல ஸ்நானம் பண்ணணும். காவேரி, தாமிரபரணி, கங்கா போன்றதான புண்ணிய நதிகள்ல ஸ்நானம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வீட்டிலையாவது சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் அன்னைக்கு கட்டாயம் ஸ்நானம் பண்ணிடணும், குளிச்சுடணும். இதுதான் அன்னைக்கு கட்டாயம் பண்ண வேண்டிய விஷயம். ராமராம்.